பாபநாசம் வீர மகா காளியம்மன் மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பங்காரம்பேட்டையில் வீர மகா காளியம்மன் மகிஷாசூரவர்த்தினி கோவில் உள்ளது. இக்கோவிலின் திருப்பணிகள் தொடங்கி நடைபெற்று வந்தது. பின்னர் திருப்பணிகள் முடிந்து கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தையொட்டி யாகசாலை பூஜைகள், விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், கோ பூஜை வாஸ்து சாந்தியுடன் தொடங்கியது. தொடர்ந்து நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் சிவாச்சாரியார்கள் மே மேளதாளம் முழங்க கலசங்களை தலையில் சுமந்து கொண்டு கோவிலை வலம் வந்தனர். இதையடுத்து சிவாச்சாரியார்கள் வீரமகா காளியம்மன், மகிஷாசூரவர்த்தினி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கலசத்தில் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பாபநாசம் நூத்தி எட்டு சிவாலயம் வங்காரம்பேட்டை கிராமவாசிகள் செய்திருந்தனர்.